Welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி பார்க்கலாம். சிம்பிளான ஒரு ரெசிபி தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஸோ நான் எந்த ஸ்டைலில் செய்வேன்னு பார்க்கலாம். கடலப்பருப்பும் துவரம்பருப்பும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். வாழைப்பூ வந்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். சரி, வாழைப்பூ வடை செஞ்சிடலான்ட்டு வாழைப்பூவை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதை வந்து தண்ணி ஒரு கொதி வேக விட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், தெரியும். அடுத்து வந்து வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். வடை சட்டியில் ஒரு 2 ஸ்பூன் சோம்பை வந்து கொஞ்சம் நல்லா செவக்க விட்டு எடுத்து இதில் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து வடை சட்டியில் வந்து வறுத்துட்ருக்கேன். அடுத்தது வந்து கடலப்பருப்பு துவரம் பருப்பையும் எடுத்து ஊற வச்சோம்னா அதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சோண்டு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து வடை போடும்போது இதை போட்டோம்னா நல்லாயிருக்கும். அடுத்து வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதாவது அரைச்சதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இது பண்ணோம்ல சோம்பு, பூண்டு, மிளகு இது எல்லாத்தையும் வந்து கல்லில் தட்டி சேர்த்துக்கலாம். கல்லில் தட்டி சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். மிக்சியில் போடாதீங்க, எல்லாம் அப்படியே நைஸாக அரைஞ்சிரும். ஸோ அதனால் மிக்சியில் போட வேணாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதான். சிம்பிளான வாழைப்பூ வடை ரெடி. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அந்த பருப்பெல்லாம் முழுசு முழுசாக இருக்குல்ல, அது வந்து நல்லா கடிப்படும் போது நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.